Hi house mates எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இந்த வாரம் வந்து நமக்கு சுமால் பாஸ் வந்து என்ன கண்டென்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னா, ஆண்கள் எல்லாரும் அழகான பெண்கள் வேடத்திலையும் பெண்கள் எல்லாரும் அழகான ஆண்கள் வேடத்திலையும் இந்த வாரம் ஃபுல்லா இதுதான் நமக்கு கண்டென்ட்டா சுமால் பாஸ் கொடுத்துருக்காரு. ஏன் அப்படின்னா பட்ஜெட் காரணமாக இந்த ஒரு வாரம் ஃபுல்லா இந்த கண்டென்ட்டை வச்சு நம்மளை எல்லாத்தையும் ஒரு வாரம் ஓட்டுங்கன்னு சொல்லிட்டாரு. அதன்படி நம்ம சிறப்பா இந்த இதை வந்து முடிக்கிறோம். இதுக்கு பேர் என்னன்னா தில்லு முள்ளு கண்டென்ட் பேர். ஓகேவா காய்ஸ்? வெற்றியா நம்ம நடத்தி முடிக்கணும், ஜெயிக்கிறோம், நம்ம ஸ்மால் பேஸ்க்கு பேர் வாங்கி கொடுக்குறோம்.
Saradha amma,
சொல்லுங்க ஸ்மால் பாஸ்.
நீங்க சொன்னது எல்லாம் சரிதான்.
Thank you small pass.
ஆனா ஸ்மால் பாஸ்ல பட்ஜெட் இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். நான் சொன்னது இந்த வாரத்துக்கான பட்ஜெட் டாஸ்க்.
ஓ
ஆனா நீங்க நம்ம கிட்டே பட்ஜெட் இல்லைன்னு போட்டு கொடுத்துட்டீங்க.
இல்ல பாஸ், நான் அது கொஞ்சம் ஃப்ளோவில் வந்துருச்சு பாஸ், வேற ஒண்ணும் இல்ல ஸ்மால் பாஸ். சரிங்க small.
எல்லாம் மாறி வாங்க.
Okay sir, okay small boss, okay small boss.
நன்றி.